Hello friends, welcome to Thamizhan Raj. So இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சியோட குரூப் டூக்கு உண்டான மெயின்ஸுக்கான கேள்வி தான். ஸோ இதில் பயாலஜி சார்ந்த ஒரு கேள்வி, தாவர மரபணு பொறியியல், தாவரங்களினுடைய மரபணுக்களை பற்றி விளக்குக அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி தாவர மரபணு பொறியியல்னா என்ன அப்படிங்கிறத நம்ம இன்ட்ரோடக்ஷனில் கொடுக்க போகிறோம். ஸோ பாருங்க, முன்னுரை. தாவர மரபணு பொறியியல் தாவரங்களினுடைய மரபணுக்களில் தேவையான மாற்றங்களை செய்து புதிய அல்லது மேம்பட்ட பண்புகளை கொண்ட தாவரங்களை உருவாக்கக்கூடிய அறிவியல் துறை தான் தாவர மரபணு பொறியியல். நமக்கு தேவையான விஷயத்தை உள்ள புகுத்தி, ஸோ அதனுடைய டிஎன்ஏக்கு உள்ள புகுத்தி புதுசாக நமக்கு தேவையான பண்புகளை கொண்ட புது தாவரத்தையும் அதர்வைஸ் கொஞ்சம் மேம்படுத்தப்பட்ட தாவரத்தையும் உருவாக்கக்கூடிய அந்த முறை தான் தாவர மரபணு பொறியியல் முறை அப்படின்னு சொல்கிறோம். அது அந்த டிபார்ட்மெண்ட்டை தான் இப்போ துறை அப்படின்னு மென்ஷன் பண்ணுறோம். ஸோ இப்படி பண்ணுறதுனால நமக்கு என்ன கடைசி அவுட்புட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, அந்த தாவரத்துக்கு உண்டான நோய் எதிர்ப்பு கிரியேட் பண்ணி கொடுக்கலாம், அந்த தாவரத்துக்கு உண்டான பூச்சி எதிர்ப்பை உருவாக்கி கொடுக்கலாம், இல்லை நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அந்த தாவரத்தின் மூலமாக நம்ம கொடுத்து திரும்ப எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுறோம். சரிங்களா? சரி, அப்படி கேட்கப்பட்ட கேள்வி சார்ந்து இன்னும் சில விஷயங்களை இன்னும் தெளிவாக சொல்றதுக்கு மாற்று மரபணு தாவரம்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்ல போகிறோம். மாற்று மரபணு தாவரம். ஸோ மரபணுன்னு சொல்லக்கூடிய அந்த டிஎன்ஏ இருக்குல்ல, அதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி புதுசாக உருவாக்கக்கூடிய அந்த முறை தான். அதுதான் பாருங்க, ஒரு உயிரினத்தினுடைய மரபணுவை மற்றொரு உயிரினத்தின் டிஎன்ஏவில் சேர்த்து உருவாக்கப்படக்கூடிய தாவரங்களே மாற்று மரபணு தாவரம். ஸோ நார்மலாக ஒரு தாவரத்தில் இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏக்குள்ள இன்னொரு தாவரத்தினுடைய டிஎன்ஏவையோ அதர்வைஸ் இன்னொரு டிஎன்ஏவையோ உள்ள இன்செர்ட் பண்ணி இதனுடைய பண்புகளை நமக்கு தேவையான பண்புகளை உருவாக்கி ஒரு புது தாவரத்தை உருவாக்கக்கூடிய முறை அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாங்க. இப்படி பண்றதுனால அந்த புதுசா நமக்கு நீடட் இருக்கக்கூடிய இந்த தாவரத்திற்கு பூச்சி எதிர்ப்பை உருவாக்க முடியும். ஸோ அதாவது பூச்சியினுடைய தாக்குதல் அப்படிங்கிறத குறைச்சிக்க முடியும். வறட்சியை தாங்கக்கூடிய திறனை கூட இந்த தாவரத்துக்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சரி, பயன் என்னவா இருக்கும்? கண்டிப்பா இந்த விளைச்சல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பூச்சியினுடைய தாக்குதல் இல்லைன்னா விளைச்சல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வேளாணுடைய செலவு அப்படிங்கிறது குறையும். பூச்சியின் தாக்குதல் இல்லை அப்படின்னாலே அந்த பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய விஷயமோ இல்லை களைக்கொல்லி சார்ந்த விஷயங்களோ இதெல்லாம் நமக்கு வந்து பார்த்தோன்னா குறைச்சிக்க முடியும். ஸோ செலவு அப்படிங்கிறது கம்மியாகும். தென் அதுக்கடுத்து உண்ணக்கூடிய தாவரங்கள். இந்த உண்ணக்கூடிய தாவரத்துல நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உள்ள இன்சர்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த முறையை பத்தி சொல்லுவாங்க. மனித உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய மரபணுக்கள் கொண்ட தாவரங்கள். ஸோ நமக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்கக்கூடிய அந்த தாவரங்கள் அப்படிங்கிறத உண்ணக்கூடிய தாவரத்தினுடைய கேட்டகரிக்கு கீழே சொல்றோம். அதுல உதாரணத்தை பாருங்க, ஸோ வாழை, உருளைக்கிழங்கு போன்ற தாவரங்களில் தடுப்பூசியினுடைய மரபணுக்கள் சேர்க்கப்படுகின்றன. எப்படி சொல்றாங்க பாருங்க, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வாழை மாதிரி இருக்கிறதுல நமக்கு தடுப்பூசி சார்ந்த மரபணுக்களை உள்ள சேர்க்கிறாங்களாமா. பயன் என்னவா இருக்கு? குறைந்த செலவில் தடுப்பூசி வழங்கல். ஸோ நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த தடுப்பூசிக்கான மருந்தை அந்த வாழை மரத்தின் மூலியமோ இல்லை உருளைக்கிழங்கின் மூலியமாக கொடுத்து நமக்கு நம்மளே நம்ம எடுத்துக்கிற ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்படின்னும் போது அந்த தடுப்பூசி போடக்கூடிய செலவு அப்படிங்கிறது குறையுது, நம்ம ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய அந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு குறையுது, நமக்கு உண்டான வேலை அப்படிங்கிறதும் குறையுது. தென் பிடி காட்டன், பிடி காட்டன் அப்படின்னா பாசில்லஸ் துரியன்சிஸ், பாசில்லஸ் துரியன்சிஸ் என்ற பாக்டீரியாவினுடைய மரபணு சேர்க்கப்பட்ட பருத்தி வகை அப்படிங்கிறதான் பிடி காட்டன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பாக்டீரியாவை உள்ள இன்சர்ட் பண்ணி அது மூலமாக கிடைக்கக்கூடிய பருத்தி வகை. ஸோ அந்த பருத்தி வகையில என்ன பிளஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த மரபணு பூச்சிகளை அழிக்கக்கூடிய நச்சு புரதத்தை உருவாக்குகிறது. பயன் என்னவா இருக்கு? பூச்சி தாக்கம் அந்த தாவரத்துல குறையுது, பூச்சிக்கொல்லி மருந்து பயன்பாடு நம்ம வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, விவசாயத்துக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. தென் அதிசய அரிசி, விட்டமின் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சத்து கொண்ட அரிசியை உருவாக்கக்கூடிய முறை. விட்டமின் ஏ கொண்ட மரபணு மாற்றப்பட்ட அரிசி. இது எதுக்காக இந்த அரிசி உருவாக்கணும்? விட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படக்கூடிய கண்ணு, அந்த கண் பார்வையினுடைய குறைபாடு இல்லாமல் உருவாக்கணும் அப்படின்றதுக்காக விட்டமின் ஏ அதிகமாக உள்ள இன்சர்ட் பண்ணி இருக்கக்கூடிய அந்த அரிசியை உருவாக்குறோம். அதை தான் அதிசய அரிசி அப்படின்னு சொல்கிறோம். தென் அது மட்டும் இல்லாமல் பிற சுகாதார பிரச்சனைகளையும் விட்டமின் ஏ சேர்க்கறது மூலமாக நம்ம வந்து குறைச்சிக்க முடியும். பயன், ஊட்டச்சத்து பாதுகாப்பு நமக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் பொது சுகாதார மேம்பாடும் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறோம். முடிவில் என்ன சொல்கிறோம் பாருங்க. தாவர மரபணு பொறியியல் தொழில்நுட்பம் வேளாண் உற்பத்தி, ஊட்டச்சத்து பாதுகாப்பு மற்றும் மனித நலனின் முக்கிய பங்காற்றுகிறது. இதில் எந்த டவுட்டும் இல்லை, கன்ஃபார்ம் உண்மைதான். ஆனால் இருப்பினும் இதன் சுற்றுச்சூழல் மற்றும் உடல்நல பாதிப்புகள் குறித்த கவனமான ஆய்வு தேவை. ஸோ இது பின்னாடி சைடு எஃபெக்ட் அதிகமாகவும் கொடுக்கலாம், இல்லை நெகட்டிவான விஷயங்களும் நடக்கலாம். பட் அதுக்கான ஆய்வு இல்லாமல் அதை பயன்படுத்துவதும், இது அதர்வைஸ் அதை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகிறதோ ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில இதை இன்னும் தெளிவாகவும் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு வந்து மாற்றப்பட்டது மாற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு மரபணு சேஞ்ச் பண்ணப்பட்டதுன்னு சொல்லிட்டு பழைய ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே புதுசாக மாற்றி கொண்டுட்டு வந்துட்டோம். அது எந்த மாதிரி வறட்சியை தாங்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்கிறாங்க, இதை தாங்கணும், இதில் விளையணும்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய யூரியா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்னும் நம்மளை மாற்றி கொண்டுட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் முடிவில் நம்ம வந்து சொல்லணும். ஸோ அதை நான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக சொல்ல வேணான்றதுக்காக ஷார்ட்டாக மட்டும் முடிவில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? சரி, இது மாதிரி அடுத்தடுத்து எல்லா கேள்விகளும் உங்களை வந்து சேரணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் பகிர்ந்துக்கோங்க.